அல்லிகொரி அப்படின்னா வந்து உருவக கதை. அப்படின்னா உருவத்தை அள்ளிக்கோ அப்படின்னு லாஸ்ட்டு வீடியோலேயே பார்த்துட்டோம், திருப்பி கொடுத்துருக்குறாங்க. உருவம், உருவம்னா ஸ்டிக்கர், மாஸ்க்கு சொன்னேன்னா மாஸ்க் நிறையா இருக்கும், அதில் வந்து சிங்கம் புலி அப்படின்னு நிறைய நிறையா இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அள்ளிக்கிறணும். அதான் அல்லிக்கொரி அப்படின்னா உருவக கதை. அம்பிஃபோலியா, அம்பி போலோ விளையாடுறான். எத்தனை வாட்டி? 2 வாட்டி. அதான் இரட்டுற மொழிதல், இதுவும் பார்த்துட்டோம். அனகோனோசிஸ் அப்படின்னா வந்து முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. டீமாக போகிறாங்க, அணினா ஒரு டீமாக போகிறாங்க. அப்போ வந்து அனகொண்டாவை சிஸ் வந்து பார்த்துட்டா, பார்த்துட்டு என்ன சொல்கிறா? முடிஞ்சுச்சு நமக்கு அது அவ்வளோதான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுவும் பார்த்துட்டோம். இதுலேருந்து தான் புதுசாக வருது. அப்போ பாம்பஸ்ட் அப்படின்னா வந்து ஆரவார மொழி. பாம்பஸ்ட்னா பாம்பே. பாம்பேக்கு போனோம்னா அங்கே எப்போதுமே ஒரே ஆரவாரமாக திருவிழா மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பாம்பை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னு நம்ம ஒரே சவுண்டு விட்ருவோம், ஐயோ பாம்பு வந்துருச்சுன்னு, ஒரே ஆரவாரமாக இருக்கும் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேஷுரா அப்படின்னா வந்து கவிதையின் இயற்கையான ஒளி நிறுத்தம். கேஷ்வரா அதாவது சுறா, சுறா மீன் இருக்குல்ல, அது வந்து நமக்கு இயற்கை தந்தது. ஓகேவா? இயற்கையான அந்த கடல்லேருந்து நமக்கு கிடச்சிருக்குது. அந்த சுறா மீனை பற்றி கவிதைலாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த சுறா மீன் வந்து அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சவுண்டு இருக்கும். ஓகேவா? அப்போ அதுவும் ஏதாவது சவுண்டு கொடுக்கும், கத்தும்ல, அதை தான் சொல்கிறேன். அடுத்து எபித்தட் அப்படின்னா அடைமொழி. இப்போ வந்து எபித்தட்னா எப்படி, எப்படி இதை, எபித்தி எப்படி இதை, ஏன்னா அடைனா அடை தோசைலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த அடை தோசைலாம் எப்படி தான் சுடுறாங்க, எபித்தை வந்து எப்படி, டிஹெச் இதை வந்து அது தான்னு சொல்லலாம், தீன்னு சொல்லலாம். அப்போ எப்படி தான் இந்த அடை தோசைலாம் சுடுறாங்களோ அதான் அடைமொழி. ஈக்குவகேஷன் அப்படின்னா வந்து ஒரு சொல் பன்மொழி. ஈக்குவல், ஏன்னா ஈக்குவல்னாலே இணையாக இருக்கிறது. அப்போனா ஒரு சொல்லுக்கு இணையாக இன்னொரு சொல் வருது. ஸோ ஒரு சொல் பன்மொழி. ஹைபர் போலேனா உயர்வு நவிற்சிலாம் அட்வான்ஸ் தமிழ்லேயே பார்த்துட்டோம். ஹைனாலே உயர்வு, உயர்வு நவிற்சி. ஐரோனி இதுவுமே பார்த்துக்குறோம். அப்போ ஐரோனியை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஐயோ நீ அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ ஐயோ நீ எப்போதுமே முரணாக தான் பேசுகிற, ஐயோ நீ எப்போதுமே முரணாக தான் பேசுகிற. லிட்டோடஸ் அப்படின்னா குறைவு நவிற்சி. இந்த லிட்டோடஸை வந்து லைட்னு வச்சுக்கிறோங்க, எல்ஐடி லைட். அப்போனா லைட்டாக பேசு, அப்போ லைட்டாக சாப்பிட்னாலே குறைவுன்னு தானே அர்த்தம். ஸோ குறைவு. திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். இது 3 ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதனால் பாம்பஸ்லேருந்து பார்ப்போம். பாம்பேனாலே எப்போதுமே ஆரவாரமாக இருக்கும். கேஷ்வரா சுறா மீன் இயற்கையாக நமக்கு கிடைச்சது, அது எப்போதுமே ஏதாவது ஒரு சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். அதை பற்றி கவிதைலாம் எழுதிக்கிறாங்க. ஸோ கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தம். எபித்தட் எப்படி தான் இந்த அடைலாம் செய்கிறாங்களோ, ஸோ அடைமொழி. ஈக்குவகேஷன் ஈக்குவல்னாலே ஒரு சொல்லுக்கு இணையாக இன்னொரு சொல் வருது. ஸோ ஒரு சொல் பன்மொழி.
ஹைபர்போலே, ஹைனாலே உயர்வு. ஐரோனி, ஐயோனி முரணாவே பேசுகிறா, முரண் தொடை. லிட்டோடஸ் அல்லது லைட்டோடஸ் அப்படின்னா லைட்னாலே குறைவு, குறைவு நவிற்சி. அடுத்து மெட்டானமி அப்படின்னா பொருளாகு பெயர். மெட்டானமினா மெட்டு, மேட்டு, நிமி. சரியா? வீட்டில் போடுவோம்ல மேட்டு, ஸோ அந்த மேட்டோட நேமு வந்து நிமி. சரியா? நேம்னா என்னது? பெயர். அப்போ மேட்டுங்கிறது ஒரு பொருள். ஓகேவா? மேட்டுங்கிறது ஒரு பொருள், அதோட பெயர் என்னது? நிமி. அதான் ஆகு பெயர். அடுத்து மெட்டாஃபர்னால் உருவகம். நம்ம வந்து உருவக கதை, உருவக கதைக்கு என்ன பார்த்தோம்? அல்லிக்குறி. உருவக கதை அல்லிக்குறி, அல்லிக்கோ, அதாவது சிங்கம் புலி நிறைய மாஸ்க் இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், அதான் உருவக கதை. வெறும் மெட்டஃபர்னால் உருவகம். அதாவது இதுவும் மேட்டுன்னு வச்சுக்கிறோங்க. மேட்டு போரு பாரு. சரியா? மேட்டை பார்க்குறாங்க, அதை உருவம்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு. ஓகேவா? வாங்குறதுக்காக மேட்டு பார்க்குறாங்க. அதில் உருவம்லாம் உருவம், அதாவது உருவம்னா உருவகம், உருவம்னா நல்லா இருக்குதான்னு. அடுத்து மலப்ரோபிஷ் அப்படின்னா வந்து நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி. அதாவது நம்ம ஏதாவது பிளான் பண்ணிகிட்டே இருப்போம், இங்கே போகணும் இங்கே போகணும், ஆனால் லாஸ்ட்டில் வந்து அது சொதப்பலாயிடும். அதே மாதிரி மலை ஏற போகிறேன் அப்படின்னு ப்ரோனா ப்ரோவா ப்ரோ வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் வந்து அது வந்து சொதப்பலாயிடுச்சு, அதாவது குளறுபடி ஆயிடுச்சு. அவர் சொன்னது வந்து குளறுபடி ஆயிடுச்சு, அதனால் அவரால் போக முடியலை. அதை கேட்டு மற்றவங்களுக்குலாம் ஒரே சிரிப்பு. ஏன்னா நகைனாலே சிரிப்பு தானே. இப்போ மலைக்கு போகிறோன்னு ப்ரோ சொல்கிறாரு, அது குளறுபடி ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் சிரிக்கிறாங்க. நியோலாஜிசம் அப்படின்னா புதிய சொல் சொற்றொடராக்கம். நியோ TNPSC கூட சேனல் இருக்கும். அந்த சேனலில் வந்து எப்போதுமே ஏதாவது புதிய சொல் வந்து ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு சொற்றொடர் வந்து அவர் சொல்லுவார் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆக்சிமோரன், மோரன்னாலே முரண். ஸோ அது அப்படியே வந்துடும். ஆக்சி, நம்ம ஒரு எழுத்தை பேசுகிறதுக்கு வந்து ஆக்சிஜன் தானே காற்று தானே தேவை நமக்கு, ஆக்சிஜனு. அப்போ சொல், ஒரு சொல்லை சொல்கிறதுக்கு நமக்கு ஆக்சிஜன் தேவை, அதான் சொல் முரணணி. பேரடாக்ஸ், இதுனா வந்து முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை. டாக்ஸ்னால் டாக்ஸி, பேரடாக்ஸ்னால் பேரானா பற. ஓகேவா? இல்லைன்னா இது வந்து பேரா, ஒரு பேராவை வந்து டக்குன்னு படிக்கும்போது முரண்பாடு மாதிரியே தெரியும். ஆனால் அது நம்ம ஃபுல்லாக படித்து முடித்தா தான் அதில் உள்ள உண்மையான கருத்து நமக்கு தெரியும். ஓகேவா? ஒரு பேரா இருக்குது, ஒரு பேராகிராஃபு, அதை டக்குன்னு படித்தா முரண்பாடை போல் தான் இருக்கும். ஆனால் அதை ஃபுல்லாக படித்து முடித்தா தான் அதில் என்ன உண்மை இருக்குது, ஏன்னா மெயினாக உண்மை இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். பேரலலிசம் அப்படின்னா இருசொல் இயைபணி. பேரல்னால இணைந்து போகிறது. ஓகேவா? இணையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இதில் வந்து எள்ளு எள்ளுன்னு பாருங்கள், ரெண்டுமே வந்து இணையாக இருக்குல்ல. இயைபு அணினா வந்து லாஸ்ட் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அப்போ அதில் எள்ளு எள்ளுன்னு பக்கத்தில் வந்து ஒன்றாக்குறனால அதை இயைபணின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். பேரந்திஸ் அப்படின்னா வந்து தலைமை பொருள் குன்றாத நயச்செருகல். இதை வந்து பேரண்டு சிஸ், அவ்வளோதான். பேரண்ட் வந்து சிஸ்ஸுக்கு தான் எப்போதுமே ஃபஸ்ட்டு தலைமை பண்பு கொடுப்பாங்க. ஓகேவா? பேரண்ட் வந்து சிஸ்ஸுக்கு தான் எப்போதுமே தலைமை பண்பு கொடுப்பாங்க. அதான் தலைமை பொருள் குன்றாத நயச்செருகல். பெடன்ட்ரி அப்படின்னா வந்து கல்விச்செருகல். ஆல்ரெடி இது பார்த்துட்டோம். இந்த ஆர்ஒய் மட்டும் இல்லை, பெடன்ட் அப்படின்னா கல்விச்செருகுப்படுத்து. என்ன பார்த்தோம்? பெட்டில் எறும்பு இருந்து நம்ம பெட்டில் உட்காந்து படிச்சுட்ருக்குறோம், கல்விக்காக படிச்சுட்ருக்கோம். அப்போ அண்டுனா வந்து எறும்பு, அந்த எறும்பு வந்து நம்மளை சுருக்குன்னு கடிச்சிருச்சு, சுருக்கு செருக்கு. புரோலப்சிஸ் அப்படின்னா வந்து மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். இதை எப்படி வச்சுக்கணும்னா ப்ரோ, பிஆர்ஓ ப்ரோ, அதுக்கப்புறம் எஸ்ஐஎஸ் சிஸ்ஸு, பிரதர் சிஸ்டர். இவங்க எப்போதுமே எப்படி இருப்பாங்க? ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருப்பாங்க, எதிர்நோக்கி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒருத்தர் சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காதனால எது சொன்னாலும் மறுப்பு தெரிவிச்சிருவாங்க. ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா வந்து அதுக்கான பதிலை வந்து நீங்கள் வரப்போறியா அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி நான் வரமாட்டேன் அப்படின்னு அது முன்னாடியே சொல்லிடுவாங்க. சரியா? ப்ரோலெப்சிஸ்னால் ப்ரோசிஸ். ஒரு வாட்டி சொல்கிறேன். மெட்டானமி, மெட்டோட நேம் வந்து நிமி, அது ஒரு பொருள், ஸோ பெயர்னா நிமி. மெட்டாஃபர், மெட்டை இந்த மேட்டை வந்து பார்க்குறாங்க, அதோட உருவம் எப்படி இருக்குன்னு. மலப்போபிசம் அப்படின்னா வந்து மலைக்கு போகிறோன்னு பிரதர் வந்து சொல்கிறாரு, அது சொதப்பல் ஆயிடுச்சு, அது குளறுபடி ஆயிடுச்சு, அதனால எல்லோரும் சிரிக்கிறாங்க. நியோலாஜிசம், நியோ டிஎன்பிஎஸ்சியில் வந்து எப்போவுமே புதுசு புதுசாக ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சொற்றொடர் வந்து உருவாக்குவாங்க. ஆக்சிமோரன், மோரன்னாலே முரண், ஆக்சிஜன், ஆக்சிஜன் இருந்தால் தான் ஏதாவது சொல்ல முடியும், சொல் முரணணி. பேரடாக்ஸு, பேராகிராஃபை வந்து நம்ம டக்குன்னு படிக்கிறப்ப, டக்குன்னா டக்ஸு, டக்குன்னு படிக்கிறப்ப முரணாக தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக படித்ததுக்கப்புறம் தான் அதில் உண்மையான கருத்து நமக்கு தெரியும். பேரலிசம் அப்படின்னா இரு சொல் இயைபணியா, பேரல்னாலே இணைந்து போகிறது, எள்ளு எள்ளு வந்து இயைந்து வருது, அதான் இரு சொல் இயைபணி. பேரந்தசிஸ், பேரண்ட் எப்போவுமே சிசுக்கு தான் தலைமை பண்பு கொடுப்பாங்க. ஸோ தலைமை பொருள் கொன்றாத நயச்செருகல். பெடன்ட்ரி கல்விச்செருக்கு, பெட்டில் வந்து எறும்பு கிடக்குது, படிச்சுட்டு இருக்கும்போது இந்த எறும்பு சுருக்குன்னு கடிச்சிருச்சு. ப்ரோலெப்சிஸ், ப்ரோ வந்து சிஸ்ஸு, ப்ரோவும் சிஸ்ஸும் எப்போதுமே ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க சொல்கிறது இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காது, மறுப்பு சொல்லிடுவாங்க. ஏதாவது ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா முன்கூட்டியே அதுக்கு ஏதாவது எடக்கு முடக்கா சொல்லிட்டு போயிடுவாங்க.
அடுத்து பெர்சோனிஃபிகேஷன் அப்படின்னா வந்து உயர்திணை பண்புகளை அக்ரிணைக்கு ஏற்று சொல்லுதல். பர்சன் அப்படின்னாலே ஒரு மனுஷன், அந்த பர்சன் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ அவங்க வந்து உயர்திணையில் வருவாங்க. எப்போதுமே ஒரு மனிதனை வந்து அக்ரிணைக்கு வந்து ஈடு சொல்லுவாங்க. அந்த பாரு, அந்த மனுஷன் மாதிரியே நம்மளே சொல்லுவோம், நம்மள மாதிரியே வந்து விலங்கெல்லாம் பாசமாக இருக்கும்னு சொல்லுவோம்ல, அதான். அப்போ நம்மளோட பண்புகளை அக்ரிணைனா உயிரற்ற பொருளுக்கு, ஓகேவா? அப்போ அதுக்கு ஏற்று சொல்கிறது அது மாதிரி சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, உயர்திணைனா மனித உயிருள்ள விலங்குகளா, அக்ரிணைனா உயிரற்றது. இப்போ உயிருள்ள பொருளோட பண்புகளை வந்து உயிரற்றதுக்கு வந்து எடுத்து சொல்கிறதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபன், இதை வந்து சிலேடை நயம். அதாவது நல்லா ஃபன் பண்ணுற, ஃபன்னாலே காமெடி தானே, அது அப்போனா சிலேடை. சிலேடையெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம் ஸ்கூல் புக்லேயே. ஸோ சிலேடை அதில் வந்து இப்போ இதுக்குள்ள கூட சொல்லியிருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் வரும், மறந்து வச்சாலும் ஞாபகம் இல்லை. காலையிலேயே மாலையும் வந்து விட்டதே அப்படிங்கிற மாதிரி ரைமிங்கெல்லாம் ஏதோ சொல்லியிருப்பாங்க. சிலேடை அணியை நக்கலாக சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அப்போ ஃபன்னுனா வந்து சிலேடை நயம். ரீபார்ட்டி அப்படின்னா அறிவு கூர்மையுடன் பதிலளித்தல். இந்த மாதிரி பெருசு பெருசாக வரதெல்லாம் அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, நான் லைட்டாக பார்த்துக்கலாம். ஓகே, ரீபார்ட்டி, நம்ம வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து நம்மளை ரிப்பீட்டாக கூப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா நம்ம அறிவு கூர்மையை விட அவங்க சோதித்து பார்ப்பாங்க. ஸோ கரெக்டாக பதில் சொல்லணும். ரீபெட்டிஷன், நம்ம பெட்டிஷன்னா ஒரு இது வந்து சொல்லிட்டோம், பெட்டிஷன் போட்டு இது எங்களுக்கு பிடிக்கல அது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ ரீனா திருப்பி சொல்கிறது, அப்போனா கூறியது கூறல். சர்க்கசம் அப்படின்னா வந்து வஞ்ச புகழ்ச்சி. இப்போ சர்க்கஸுக்கு போகிறோம், இங்கே சர்க்கஸ் பண்ணுறவங்கள பார்த்துட்டு யாராவது வந்து நக்கல் பண்ணுவாங்க. அந்த வஞ்ச புகழ்ச்சின்னு என்னது? புகழ்வது போல் பழிப்பது, பழிப்பது போல் புகழ்வது. இப்போ சர்க்கஸ் பண்ணுறவங்கள பார்த்து இங்கே பாரு உன்ன மாதிரியே நல்லா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சொலிலாகி அப்படின்னா வந்து தனிமொழி. இதை வந்து சொல், சொல்லி சொல், ஒரு சொல் வந்து தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படி தானே வரும். ஸோ தனிமொழி ஃபஸ்ட்டு. சிமிலி அப்படின்னா உவமை. நான் சிமிலி வந்து ஸ்மைல்னு வச்சுக்கிருவேன். ஒருத்தவங்க கண்மையெல்லாம் போட்டுட்டு ஸ்மைல் பண்ணுறாங்கன்னா எப்படி இருப்பாங்க? அழகாக இருப்பாங்க. அதான். Cold storage, cold room, refrigeration. ரீஃப்ரிஜரேஷனாக குளிர்பதனமாக குழப்பாது. ஆனால் இதில் பாருங்கள், கோல்டு ரூம், கோல்டு ஸ்டோரேஜ். ஸ்டோரேஜ்னாலே நம்ம என்னது? பாதுகாத்து வைக்கிறது. ஒரு பக்கம் ஒரு இடத்துல பாதுகாத்து வைக்கிறது, அதான் பதன காப்பறை, காப்பறை, அதை யோசிச்சுக்கிறோங்க. அடுத்து ரூம்னாலே அறை சொல்லுவோமா? இப்போ அறைனாலும் கிடங்குனாலும் ஒன்று, அதான் பதன கிடங்கு.
அப்போ பெர்சோனிஃபிகேஷன், பர்சனுங்கிறது உயர்திணை. அவங்க வந்து அந்த அக்ரிணை பொருள்களை கூட ஏற்றி செல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஃபன்னாலே சிலேடை, சிலேடை நயம். ரீபார்ட்டி, ஒரு பார்ட்டிக்கு நம்ம திருப்பி போகிறோம் அப்படின்னா கவனமாக இருக்கணும், அறிவோடு இருக்கணும், கூர்மையோடு இருக்கணும், பதிலெல்லாம் கரெக்டாக பேசணும். ரீபெட்டிஷன், பெட்டிஷனால் ஏதோ ஒன்று சொல்லி நம்ம போட்டுட்டோம், பெட்டிஷன் கொடுத்துட்டோம், அதை ரீனா திரும்ப சொல்கிறது, அப்போ கூறியதையே திருப்பி கூறுறது. சர்க்கசம், சர்க்கஸ் பார்க்க போகிறோம். அப்போ வந்து நம்மளை வந்து வஞ்ச புகழ்ச்சி பண்ணுறாங்க, புகழ்வது போல் பழிக்கிறாங்க. சரியா? அடுத்து சொல்லிலோக்கி அப்படின்னா வந்து சொல், தனிமொழி, தனிச்சொல். சிமிலினா ஸ்மைல், my போட்டு ஸ்மைல் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஹோல்டு ஸ்டோரேஜ், ஸ்டோரேஜ்னாலே காப்பாற்றி வைக்கிறது. அப்போ பதன காப்பறை. ஹோல்டு ரூம், ரூம்னாலே அறை, அறைக்குள்ள வந்து ஒரே கிடங்கு கிடங்குன்னு இருக்குது, கிடங்கு கிடங்கா இருக்குது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பதன கிடங்கு. ரீஃப்ரிஜரேஷனாக குளிர்பதம் எல்லாருக்கும் தெரியும். Thanks.